ராத்திரியில் பாடும் பாட்டு, அதுல அ அருள்மொழி அண்ணாவும் பாடியிருக்காங்க, வாசு அங்கிளும் பாடியிருக்காங்க.
அருள்மொழி சார். ஆமா, கரெக்ட். செகண்ட் போர்ஷன்ல அவர் வாய்ஸ் வரும்.
மலை அச்சோ!
ஆமா, ஆமா, கரெக்ட். எல்
என்ன சாங். ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேல பட்டு மோகம் ஆச்சு.
இந்த பாடல்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி தேர்ட்டி இயர்ஸ், முப்பது வருஷம் மேல ஆயிடுச்சு.
ஆ. ம்.
அவ்வளோ துல்லியமா அந்த வரிகளை ஞாபகம் வச்சு நீங்க, அதுவும் பல்லவி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு மேம், டக்குன்னு நாலு லைன் பாடுவாங்க எப்பவுமே. சரணத்துல இருந்து எடுத்து நீங்க பாடுறீங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
<laughs> வாசு அங்கிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு சொல்ல வார்த்தை இல்ல. அது அது அவ்வளோ பிடிக்கும்.
உங்களை மேல ரொம்ப அக்கறையா இருந்தவங்க இவங்க எல்லாருமே சொல்லலாமா?
ஆமா, எல்லோரும். பாலு அங்கிளும் அப்படிதான், மனு அண்ணாவும் அப்படிதான், நெப்போலியன் அண்ணா, அருள்மொழி அண்ணா.
அருண்மொழி சாருமே இவங்க எல்லாரோடையுமே நீங்க பாடியிருக்கீங்க. அந்த பாடல்கள் எல்லாமே பெரிய ஹிட்டும் கூட.